கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஷ்வவாணி நற்செய்தி பணி இயக்கத்தின் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதியும் உங்கள் சரீரத்திற்கும் உங்கள் ஆத்மாவுக்கும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
சிலுவை சுமந்த உருவம், சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா. பொல்லா உலக சிற்றின்பங்கள் எல்லாம் அழியும் மாயை. பொல்லா உலக சிற்றின்பங்கள் எல்லாம் அழியும் மாயை. காணாய் நிலையான சந்தோஷம் பூவி கர்த்தாவின் அன்பண்டை வா. காணாய் நிலையான சந்தோஷம் பூவி கர்த்தாவின் அன்பண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா.
பிரியமானவர்களே, வேதம் அறிவோம் பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கொல்கதா குறித்து பார்க்க இருக்கிறோம். கொல்கதா எருசலேம் நகரின் மதில் சுவர்களுக்கு வெளியே இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட இடமாகும். இது கல்வாரி அல்லது கபாலஸ்தலம், அதாவது மண்டை ஓட்டு இடம் என்று அழைக்கப்படுகிறது. யோவான் 19:17 எபிரேயு பாஷையிலே கொல்கதா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார் என்று பார்க்கிறோம். மத்தேயு 27:33, மார்க்கு 15:22, லூக்கா 23:33 கபாலஸ்தலம் என்று அர்த்தம் கொள்ளும் கொல்கதா என்னும் இடம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கொல்கதா பற்றி சில கருத்துகள் உள்ளன. மரண தண்டனை பெற்றவர்களை எல்லாருக்கும் முன்பாக கொலை செய்கின்ற இடம் என்றும் அங்கு இறந்தோரின் மண்டை ஓடுகள் காணப்பட்டதால் இப்பெயர் எழுந்தது என்று மற்றொரு விளக்கமும் உள்ளது. இன்னொரு விளக்கப்படி கொல்கதா என்னுமிடம் புவி அமைப்பில் ஒரு மண்டை ஓட்டினை ஒத்து இருந்ததால் கொல்கதா என்ற பெயர் எழுந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. கிபி 325ஆம் ஆண்டில் புனித ஹெலனா என்பவர் இயேசுவை சிலுவையில் அடித்த இடத்தை அடையாளம் கண்டார். ஹெலனா ரோம பேரரசன் முதலாம் கான்ஸ்டன்டைன் என்பவரின் தாய். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட இடத்திலிருந்து சில மீட்டர் தொலைவில் இயேசுவின் கல்லறையையும் ஹெலனா அடையாளம் கண்டார். அதோடு இயேசுவை அடித்த சிலுவையும் கண்டெடுக்கப்பட்டது. கான்ஸ்டன்டைன் மன்னனின் ஆட்சி காலமான கிபி 301 முதல் 337 வரை கிறிஸ்தவர்கள் தம் சமய கோட்பாடுகளுக்கு ஏற்ப வழிபாடுகள் நடத்த முழு உரிமை அளித்தார். கிபி 325 நிசேயா பொது சங்கத்தின் போது எருசலேம் ஆயர் மக்காரியுசு என்பவர் கான்ஸ்டன்டைன் மன்னனிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்தார். எருசலேமில் இயேசுவின் கல்லறை மேல் கட்டியிருந்த ரோம கோவிலை அழித்துவிட்டு அந்த இடத்தை மீண்டும் கிறிஸ்தவ பேராலயம் கட்ட வேண்டும் என்பதே அக்கோரிக்கை. கான்ஸ்டன்டைன் அவ்விடத்தில் மிக பெரிய அளவில் எழில்மிக்க ஒரு பேராலயத்தை கட்டியெழுப்பினார். அப்பேராலயத்தில் இயேசுவின் கல்லறை இருந்த இடத்தில் ஒரு குவிமாடம் எழுப்பப்பட்டது. இயேசுவை சிலுவையில் அறைந்த இடமாகிய கொல்கதாவும் பேராலயத்தின் உள் வருமாறு கட்டடம் வடிவமைக்கப்பட்டது.
அது பரிசுத்த கல்லறை தேவாலயம் என்றும் கிழக்கு சபையினரால் உயிர்ப்பு தேவாலயம் என்றும் அழைக்கப்படுகிறது. இயேசு இந்த இடத்தில் உயிர்த்தெழுந்த காரணத்தினால் இந்த தேவாலயம் மிக முதன்மையான இடமாகும். புதிய ஏற்பாடு கொல்கதா என்பதை ஒரு மலை என்றோ குன்று என்றோ குறிப்பிடவில்லை. மாறாக இடம் என்று பொதுவாகவே குறிப்பிடப்படுகிறது. ஆயினும் கிமு 333 அவ்விடம் ஒரு குன்று என்றும் கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து ஒரு மலை என்றும் குறிப்பிடப்பட்டு வந்துள்ளது. லத்தீன் மொழிபெயர்ப்பிலிருந்து கல்வாரி என்னும் பெயர் தோன்றியது. பல வேதாகம மொழிபெயர்ப்புகளில் கல்வாரி என்னும் பெயர் ஏற்கப்பட்டது. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 12 முதல் 14 வரை உள்ள வசனங்களில் சொல்லப்பட்டபடி இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். நாமும் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே இயேசுவினிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம். நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம் என்று கூறப்படுகிறது. கொல்கதா என்றாலே நமக்கு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடு மாத்திரமே நினைவில் வரும். எனக்காகவும் உங்களுக்காகவும் நகர வாசலுக்கு புறம்பாக்கப்பட்ட இயேசுவை நினைவில் கொள்வோம். அவர் நமக்காக பாடுபடவில்லை என்றால் இன்றைக்கு நமக்கு ரட்சிப்பு இல்லை, பரலோக பாக்கியம் இல்லை என்பதை அனுதினமும் நினைவில் கொள்வோம்.
அன்புள்ள நேயர்களே, இப்பொழுது நம்ம போன 2 வாரமும் ஒரு பெண் குழந்தைய ஒவ்வொரு லைஃப் ஸ்டேஜ், அதாவது வாழ்க்கையின் ஒவ்வொரு பருவத்திலையும் எப்படி நம்ம பாதுகாத்து சப்போர்ட் பண்ணி கொண்டு வரலாங்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு நம்ம அடாலசன்ட் ஸ்டேஜ், அதாவது ஒரு 11-12 வயசுல இருந்து டீனேஜ் இயர்ஸ், அந்த ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்ல நம்ம எப்படி நம்மளுடைய பெண் குழந்தைகளை, வாலிப பெண்களை சப்போர்ட் பண்ணலாம், அவங்கள நல்லா வளர்க்கலாங்கிறத இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒரு வாலிப பெண், அந்த நான் சொன்ன ஏஜ் குரூப்பில் நீங்கள் ஒரு பெண் குழந்தை எடுத்தீங்கன்னா அந்த பெண் குழந்தை வந்து ஸ்கூல் போயிட்டுருப்பாங்க இல்லையா? ஸ்கூல் போவாங்க, சர்ச்சுக்கு போனால் சண்டே ஸ்கூல் போவாங்க, இல்லைன்னா யூத் குரூப் மீட்டிங்க்கு போவாங்க, இல்லைன்னா அவங்க ஃப்ரெண்ட் குரூப்ஸில் போய் சொந்தக்காரங்கள்ட்டையோ மற்ற ஃப்ரெண்ட் குரூப்ஸ்டையோ பழகுவாங்க. இந்த வயசில் அவங்களுடைய வயசில் இருக்கிற பியர்ஸ், அதாவது அதே வயசு பிள்ளைங்க வந்து ரொம்ப முக்கியம். அவங்க ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலாக இருப்பாங்க அவங்களுடைய லைஃப்பில். பேரண்ட்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து கம்மியாகிற டைம் இது. மற்றவங்க என்னுடைய வயது, என்னுடைய ஃப்ரெண்ட் குரூப் என்ன சொல்கிறாங்களோ அதோடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதிகம். அதே மாதிரி சோஷியல் மீடியா அது எல்லாத்துக்கும் உங்கள் சில்ட்ரன் வந்து ரொம்ப வல்னரபுளாக இருப்பாங்க இந்த ஏஜ் குரூப்பில். அதுலேருந்து என்ன மெசேஜிங் வருதோ அதை வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். இது எல்லாவற்றையும் எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறதுக்கு உங்கள் குழந்தைக்கு ஞானமும் தைரியமும் இருக்கிற மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைய வளர்க்குறது ரொம்ப முக்கியம் இந்த நாளில்.
இப்போ ஒரு பெண் குழந்தை வந்து ஸ்கூல்ல யோ வேற ஏதாவது ஒரு இடத்துலயோ ஒரு ஆணை பார்க்கும்போது அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணணுங்கிறத நீங்க உங்க குழந்தைக்கு, வாலிப பெண்ணுக்கு சொல்லி கொடுக்கறது, கற்றுக் கொடுக்கறது முக்கியம். ஒரு ஆணை பார்த்தா அவங்க பயந்துடக்கூடாது. இல்லைன்னா அவங்களே தனக்குள்ள பயப்படக்கூடாது, சமுதாயத்துக்கும் பயப்படக்கூடாது. யார்கிட்டயோ ஹலோ சொல்லிட்டேன், பேசிட்டேன், இல்லைன்னா புக்கு கேட்டேன், அதனால என்னை தப்பா நினைச்சிருவாங்களோ யாரும், எங்க அம்மா அப்பா என்னை திட்டுவாங்களோ அப்படின்னு பயம் இல்லாம உங்க பெண் குழந்தை வந்து கான்ஃபிடென்ட்டாக வளரணும். ஏன்னா இன்றைக்கு ஸ்கூல்ல யோ வேற எங்கேயோ அவங்க வந்து பாய்ஸ் கூட பேசலாம். நாளைக்கு அவங்க ஒர்க் பிளேஸ்ல கட்டாயமாக மென் கூட மிக்ஸ் பண்றது வரதான் போகுது இல்லையா? அதனால அந்த சுச்சுவேஷன்ல ஒரு நியூட்ரல் மைண்டோட எப்படி அந்த யாரையுமே அவங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸோட பண்றதுக்கு கற்றுக் கொடுங்க. அவங்க வந்து ஏதோ குறைவான ஒரு பிறவி பெண்ணா இருக்கிறதுனால அப்படிங்கிற ஒரு திங்கிங் வந்து, அப்படி ஒரு யோசனை வந்து அவங்க மனசுக்குள்ள வராதபடி பார்த்துக்கோங்க. பெண்ணால் இருக்கிறதுனால குறைவில்லை, ஆனா ஞானமாக இருக்கிறது நல்லது, அதை கற்றுக்கொள்ளுங்க. அப்படி உங்க பெண் குழந்தை வந்து என்ன பிரச்சனை எந்த இடத்துல இருந்தாலும் உங்ககிட்ட வந்து தைரியமாக பேசுற மாதிரி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை காத்துக்கொள்ளுங்க. இப்போ ஒரு பையன் பிரச்சனை தான் வந்துட்டுனாலும் கூட பரவாயில்ல, உங்ககிட்ட அப்பா அம்மா நான் உங்ககிட்ட வந்து தைரியமா அதை பேசலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்க பெண் குழந்தைக்கு மனசுல இருக்கணும். நான் போய் சொல்லிட்டேன்னா எங்க அம்மா திட்டிடுவாங்க, எங்க அப்பா திட்டிடுவாங்க, இல்லைன்னா அடிச்சிருவாங்க, அவங்க ஸ்கூல் போறதை நிப்பாட்டிடுவாங்க, அந்த மாதிரி பயத்தோட இருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனை சின்ன அளவுல வந்தா அது பெருசாக தான் ஆகிக்கிட்டு போக போகுது. அதுக்கப்புறம் திடீர்னு ஏதோ ஒரு பெரிய மருந்து குடிச்சிட்டாங்க, இல்லைன்னா ஓடி போயிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய கட்டத்துக்கு வந்த பிறகு நீங்க எதையும் பார்த்து அழுது பயந்து பிரயோஜனம் இல்லை. அதெல்லாம் ஆகிறதுக்கு முன்னால, எதுவுமே பிரச்சனை வர்றதுக்கு முன்னால உங்களுடைய பெண் குழந்தைக்கு நல்ல தைரியத்தோட வளர்க்கணும். உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப அன்பான சப்போர்ட்டான, உங்க ரிலேஷன்ஷிப்ல ஒரு தைரியம் இருக்கிற மாதிரி உங்க பெண் குழந்தைய நீங்க வளர்க்கணும். என்னன்னாலும் பரவாயில்ல என்கிட்ட வந்து நீ பேசலாம், என்னன்னாலும் பரவாயில்ல நீ என்கிட்ட வந்து சொல்லலாம் அப்படின்னு நீங்க வளர்த்தீங்கன்னா உங்க பெண் குழந்தை வந்து நல்ல கான்ஃபிடென்ட் பர்சனாக இன்றைக்கு வளருவாங்க. நாளைக்கு ஒரு கான்ஃபிடென்ட் உமனாக அவங்க இருப்பாங்க. ஏன்னா வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனை இன்னைக்கு ஒரு நாள் வந்ததுனால அதே மாதிரி தான் நாளைக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. நாளைக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் போயிடலாம், இல்லைன்னா அது வித்தியாசமா மாறிடலாம், பெருசாகலாம், சின்னதாகலாம். அது வந்து லைஃபுடைய ஒரு போக்கு இல்லையா, வாழ்க்கையின் ஒரு போக்கு. ஆனா எந்த மாதிரி வாழ்க்கையின் போக்கு இருந்தாலும் நம்ம குழந்தைகளை பாதுகாத்து நம்ம குழந்தைகளை நம்ம வளர்க்குறது ரொம்ப முக்கியம். அதனால இதை இன்னைக்கு டேக் ஹோம் மெசேஜாக வச்சுக்கிறோம். நம்ம பெண் குழந்தைங்களுக்கு கான்ஃபிடென்ஸோடு நம்ம அவங்கள வளர்க்கணும், அவங்கள அன்போடு ஆதரிக்கணும். அவங்களுக்கு நம்ம கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும். ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற இளம் பெண்மணிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுடைய ஃப்யூச்சரை கர்த்தாவே, அவர்களுக்கு பக்குவப்படுத்தி கர்த்தாவே, நீர் அவர்களை எதிர்காலத்துக்குள்ளாக கையை பிடித்து நடத்தும் ஆண்டவரே. பிரச்சனைகள் இருந்தால் கர்த்தாவே, யாருடனும் பேச முடியவில்லையே என்று ராத்திரி தூங்கும் பொழுது அழுது கொண்டிருந்தால் கர்த்தாவே, ஆண்டவரே, பெருமூச்சிட்டு கொண்டிருந்தால் கர்த்தாவே, அவர்களுக்கு நீர் இரங்கும் அப்பா. அவர்களோடு கூட நீர் இருக்கிறீர், நீர் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்பதை நீர் அவர்களுக்கு எடுத்து காட்டும் ஆண்டவரே. அந்த தைரியத்தை கொடும் ஆண்டவரே, அமைதியை கொடும் கர்த்தாவே. பிரச்சனைகள் இருக்கும் குடும்பங்களில் கர்த்தாவே, அன்பை கொடும் கர்த்தாவே, ஆதரவை கொடும் கர்த்தாவே. ஒவ்வொருத்தருக்கும் இரக்கம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் பிள்ளைகளையும் கர்த்தாவே உம்முடைய கரங்களில் சமர்ப்பித்து தருகிறோம் கர்த்தாவே. உம்முடைய முகத்தை நாங்கள் பார்த்து தினமும் நடக்க, உம்முடைய வழியிலே செல்ல, சந்தோஷமாக இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சென்ற வாரம் தெபொராளை குறித்து அவள் தாயாக எழும்பி பொல்லாப்பானதை செய்து வந்த இஸ்ரவேலரை காத்து அமைதலாக வாழ வழி செய்ததையும் அவளது குடும்ப பின்னணியையும் குறித்து அறிந்து கொண்டோம். இரண்டாவது, தெபொராள் ஒரு தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி என்ற வார்த்தை 242 முறையும், தீர்க்கதரிசிகள் என்பது 238 முறையும், பெண் தீர்க்கதரிசிகள் 8 முறையும் வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தெபொராள் ஒரு தீர்க்கதரிசியாக இஸ்ரவேல் மக்களால் அறியப்பட்டிருந்தாள். தீர்க்கதரிசிகள் யார்? அவர்கள் கடமை என்ன? தீர்க்கதரிசி என்று அழைக்கப்பட்ட ஒரே பெண் நியாயாதிபதி தெபொராள். தீர்க்கதரிசிகள் தேவனுக்கும் மக்களுக்கும் மத்தியில் செய்தியாளராக செயல்பட்டனர். அவர்கள் பெற்ற வரங்களை கொண்டு தெய்வீக வெளிப்பாடுகளை மக்களுக்கு எடுத்துரைப்பர். கடவுளின் வார்த்தையை கேட்க மக்கள் தீர்க்கதரிசி அண்டை கூடி வருவர். மக்கள் மீது இரக்கம் கொள்ளும்படி ஜெபிப்பது இவர்களது வேலை. தீர்க்க தரிசனம் என்பது பரிசுத்த ஆவியின் வரங்களில் ஒன்று. தன்னை நாடி வந்த இஸ்ரவேலரை தேவ ஞானத்தால் வழி நடத்தினாள். தீர்க்கதரிசியானவள் கர்த்தரிடத்தில் தரித்திருந்து கர்த்தரிடம் வார்த்தையை பெற்று அதை தீர்க்கமாக மக்களுக்கு எடுத்துரைப்பர். மூன்றாவது, தெபொராள் ஒரு நியாயாதிபதி. நியாயாதிபதி என்ற வார்த்தை 191 முறையும் நியாயாதிபதிகள் என்பது 52 முறையும் வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நியாயாதிபதியின் கடமை என்னவென்றால், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலரை சத்துருவின் பிடியிலிருந்து விடுவித்து அமைதியான வாழ்க்கை வாழச் செய்வது, மக்களது வழக்குகளை தீர்த்து வைப்பது, அடிமைத்தனத்தினின்றும் மக்கள் செய்யும் பொல்லாப்பான காரியங்களினின்றும் அவர்களை விடுவிக்க தேவன் தெபொராளை எழுப்பினார். தெபொராள் வார்த்தையிலும் நடக்கையிலும் நியாயாதிபதியாக தனது ஸ்தானத்தை சரியான விதத்தில் நிறைவேற்றினபடியால் அவளது காலத்தில் 40 வருடம் நாடு அமைதலாக இருந்தது. அந்நாட்களில் பெண்களின் நிலை கீழ்ப்பட்டிருந்தாலும் நியாயாதிபதியாக அவள் பங்கு குறிப்பிடத்தக்கது. நியாயாதிபதி என்பவர் நம்பிக்கைக்கு உரியவர். அவர் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாயும் உண்மையுள்ளவர்களாயும் லஞ்சத்தை மறுக்கிறவர்களாயும் புத்திசாலியாயும் புரிந்து கொள்கிறவர்களாயும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாயும் நியாயத்தையும் நியாய தீர்ப்பையும் நேசிக்கிறவர்களாயும் பயமில்லாத தைரியமாய் இருக்க வேண்டும். இந்த தகுதிகள் யாவையும் உடையவளாய் தெபொராள் இருந்ததால் நியாயாதிபதியாக தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டிருந்தாள். தேவனுடைய வார்த்தையை பாராக்குக்கு வெளிப்படுத்தி தேவனுடைய சேனையை நடத்தி கொண்டு யுத்த களத்திற்கு சென்றாள். தேவன் தன் வார்த்தையின்படி வெற்றியை கட்டளையிட்டார். நம் நம்பத்தகுந்த தேவன் வெற்றியை நம்பத்தகுந்த தலைவர் மூலம் பெற்றுத்தந்தார். உங்களில் யாராவது தலைமை தாங்க அழைக்கப்படலாம். அது ஆணாகவோ பெண்ணாகவோ இளமையானவராகவோ முதுமையானவராகவோ இருக்கலாம். நம்பத்தகுந்த தலைவர்கள் நமது சபைக்கும் நாட்டிற்கும் உலகிற்கும் தேவைப்படுகின்றனர். தேவன் நம்பத்தகுந்தவர்களை எழுப்பும்படி நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் உங்களை தலைவராக இருக்க அழைத்தால் செயல்படுகிறவர்களாக, நேர்மையானவர்களாக, தெய்வீக தன்மை உடையவர்களாக, தைரியம் உள்ளவர்களாக, தெபொராளை போன்று நம்ப தகுந்தவராக நீங்கள் இருக்க வேண்டும். தெபொராளின் கதை மூலம் தேவன் மனிதர்களை தன்னுடைய தெய்வீக நோக்கம் நிறைவேற்ற உபயோகப்படுத்துகிறார் என்பதை அறிகிறோம். தன்னுடைய மக்களை எகிப்திலிருந்து விடுவிக்க தேவனாகிய கர்த்தர் மோசேயை தலைமை தாங்கி நடத்தும்படி உபயோகித்தார். தாவீதை சக்தி வாய்ந்த ராஜாவாக வழிநடத்தினார். யூதர்கள் முற்றிலும் அழிக்கப்படுவதை தடுக்க எஸ்தரையும் மக்கள் திரும்ப தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கும் தேவனுடைய இடத்திற்கும் அழைத்து வர எஸ்ராவையும் நெகேமியாவையும் உபயோகித்தார். வாக்குத்தத்த பூமியை சுதந்திரித்துக் கொள்ள யோசுவாவை உபயோகித்தார். ஆதி சபையை எழுப்ப அப்போஸ்தலர்களை தேவன் உபயோகித்தார். தேவன் தன் தெய்வீக நோக்கம் நிறைவேற மனிதர்களை பயன்படுத்துகிறார். தெபொராளை தேவன் அன்று பயன்படுத்தியது போல இன்றைய நாளிலும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்துகிறார். அநேக வித்தியாசமான வழிகளில் தேவன் உங்களை போன்றோரை சபையில் எடுத்து பயன்படுத்துகிறார். உங்களின் உண்மை நிலைக்காக தேவனை துதிக்கிறேன். தேவன் உங்களை அழைத்தார் என்றால் தெபொராளை போன்று தலைமை ஏற்க தயாராயிருங்கள். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தை நாம் பார்க்கும்போது எப்பொழுதும் தற்காலிகமான தலைமைத்துவம் இருந்ததை நாம் காண முடியும். துணிச்சலான நிலையான ஒரு இரட்சகர் அவசியம் என்பதை இப்புத்தகம் நமக்கு உணர்த்துகிறது. இத்தலைவர்கள் தீர்க்கதரிசிகள், நியாயாதிபதிகள், ராஜாக்கள் என்று இவர்கள் எல்லோரும் இரட்சகரான இயேசு கிறிஸ்துவுக்கு வழி வகுத்தனர்.
நான்காவது, தெபொராள் ஒரு சேனாதிபதி. சேனாதிபதி என்ற வார்த்தை 18 முறை வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ளது. சேனாதிபதியின் வேலை கட்டளை கொடுப்பது. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் அவள் நப்தலியில் உள்ள கேதேசில் இருக்கிற அபினோகாமின் குமாரன் பாராக்கை வரவழைத்து, நீ நப்தலி புத்திரரிலும் செபுலோன் புத்திரரிலும் 10,000 பேரை கூட்டிக் கொண்டு தாபோர் மலைக்கு போக கடவாய் என்றாள். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, அப்பொழுது தெபொராள் பாராக்கை நோக்கி, எழுந்து போ, கர்த்தர் சிசேராவை உன் கையில் ஒப்பு கொடுக்கும் நாள் இதுவே, கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்படவில்லையா என்றாள். அப்பொழுது பாராக்கும் அவன் பின்னாலே 10,000 பேரும் தாபோர் மலையிலிருந்து இறங்கினார்கள். தேசத்தை விடுவிக்க பாராக்கை செயல்படச் சொன்னாள். 10,000 பேருடன் சென்ற பாராக் தனக்கு எதிர்வரும் 1,00,000 யுத்த வீரரையும் 900 இருப்பு ரதங்களையும் தெபொராள் கட்டளையோடு தேவ துணையோடு எதிர்கொண்டான். கர்த்தர் சிசேராவையும் எல்லா ரதங்களையும் சேனை அனைத்தையும் பட்டய கருக்கினால் கலங்கடித்தார். தெபொராள் இஸ்ரவேலை காப்பாற்றி அழிவில்லா புகழை சம்பாதித்தாள். ஒரு ஆண் மகன் செய்ய வேண்டிய காரியத்திற்கு தைரியமாக தலைமை வகித்து சென்றாள். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தின் பின்பகுதியிலே தெபொராள் எழும்பி பாராக்கோடு கூட கேதேசுக்கு போனாள் என்று கூறப்பட்டுள்ளது. தைரியம் என்பது தேவன் நமக்கு தருவது. தேவனோடு எந்த அளவு ஐக்கியத்தோடு இருக்கிறோமோ அந்த அளவு தைரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியால் ஆச்சரியப்பட்டார்கள். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தின் பின்பகுதியிலே தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடங்கொண்டு அதற்கேற்றபடி செய்வார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. தெய்வத்தை அறிகிற அறிவு நமக்கு தைரியத்தை கொடுக்கும், தைரியமாக செயல்பட வைக்கும். ஐந்தாவது, தெபொராள் ஒரு பாடலாசிரியை. தெபொராளை ஒரு மனைவியாக, தீர்க்கதரிசியாக, நியாயாதிபதியாக, தைரியசாலியாக மட்டுமல்லாது ஒரு சிறந்த பாடலாசிரியையாகவும் பாடகியாகவும் வேதம் வெளிப்படுத்துகிறது. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தில் காணப்படும் பாடல் துதியின் பாடலாக, வெற்றியின் பாடலாக, கொண்டாட்டத்தின் பாடலாக, தேவன் விரோதிகளை ஜெயிக்க இஸ்ரவேலருக்கு உதவினார் என்பதையும் இப்பாடல் குறிக்கிறது. ஒரு சுறுசுறுப்பான துணிச்சலான ஒரு பெண்ணின் தலைமைத்துவத்தால் அவரது நாட்டில் உன்னத எண்ணங்கள் தூண்டப்பட்டது. அவளது செயல்கள் வீரமுடையது. அவளது பாடல் அழியாதது. ஏனென்றால் அவளது வாழ்க்கை தேவனுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டது. ஆறாவது, தெபொராள் தாய்மையின் உரு. கடைசியில் தெபொராளை ஒரு தாயாக காண முடிகிறது.
நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், தெபொராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலிலே நான் தாயாக எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின. இஸ்ரவேல் தேசத்தில் அவள் தாயாக எழும்பினாள். தெபொராள் உலக பிரகாரமான தாய்மை அடைந்ததாக எங்கும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இஸ்ரவேலர் அனைவருக்கும் தாயானாள். இந்த ஆவிக்குரிய தாய்மை அவளது தெய்வ பக்தியால் கிடைத்தது. இதனை கேட்டுக்கொண்டிருக்கும் நம்மில் எத்தனை பேர் ஆவிக்குரிய தாய்மை அடைந்திருக்கிறோம்? நமக்கு எத்தனை ஆவிக்குரிய பிள்ளைகள் இருக்கின்றனர்? அவர் பெற்ற எல்லா வரங்களிலும் அவர் தேவன் மீது கொண்ட நம்பிக்கைதான் குறிப்பிடத்தக்கது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில், அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழ கடவது என்று கூறுகிறது. தெபொராள் பேரிச்ச மரத்தின் கீழ் அமர்ந்து நீதியோடு நியாயம் தீர்த்தாள். தெய்வீக வெளிப்பாடுகளை எடுத்துச் சொல்லி மக்களை தேவனண்டை வழி நடத்தினாள். அவளது வாழ்க்கை நெறிகள் அற்புதமானது. ஏனென்றால் அவளது இதயம் தேவனோடு பொருத்தப்பட்டிருந்தது. மோசே சாமுவேலை போல தெபொராளும் நியாயாதிபதி, தீர்க்கதரிசி, தலைமை பொறுப்பு போன்ற 3 ஸ்தானங்களையும் மேலும் 2 ஸ்தானங்களையும் வகித்து பெண்களுக்கு பெருமை சேர்த்தாள். அதிக தாலந்துகளை பெற்றவளாய் காணப்பட்டாள். எல்லாரும் தெபொராளை தேடி சென்றனர். ஆனால் அவள் கர்த்தரை தவிர வேறு யாரையும் நாடி செல்லவில்லை. ஹல்லேலூயா. தெபொராளும் பாராக்கும் பாடிய பாடலின் மூலம் தன்னை இஸ்ரவேலின் தாயாக, ஆவிக்குரிய தாயாக விவரிக்கிறார். நியாயாதிபதிகளின் பங்கு புரிந்து கொள்வதில் பிரதிபலிக்கிறது. தைரியம் என்பது போர் வீரரில் பிரதிபலிக்கக்கூடியது. இந்த இரண்டும் தாய்மையில் பிரதிபலிக்கும். தாய்மை என்பது ஊழியனின் தலைமை பொறுப்பு. தாய் தன் வாழ்க்கையை தன் பிள்ளைகளுக்காக தியாகம் செய்கிறாள். தெபொராளை குறித்து நாம் பார்க்கும்போது பொல்லாப்பானவை செய்து வந்த இஸ்ரவேலரை காத்து அமைதியாக வாழ வழி செய்தாள் என்றும், குடும்ப பின்னணி, தீர்க்கதரிசி, நியாயாதிபதி, சேனாதிபதி, பாடலாசிரியை, பாடகி மற்றும் இஸ்ரவேலின் தாயாக எழும்பி திறம்பட செயல்பட்டதால் 40 வருடம் நாடு அமைதலாயிருக்கவும் மக்கள் நல்வாழ்வு வாழவும் வழி செய்து தெபொராள் சிகரம் தொட்டாள். பெண்களாகிய நாம் தெபொராளை போல தேவன் தெரிந்தெடுக்கும் வகையில் வாழ வேண்டும். வேத வசனங்களின்படியும் அவர் பாதத்தில் காத்திருப்பது மூலம் நம்மை நாம் இரட்சகரோடு இணைத்து கொள்ள முடியும். அனைத்து மக்களுக்காய் திறப்பில் நின்று மன்றாடுவோம். ஆண்டவர் தரும் வாய்ப்பினை பயன்படுத்தி தெபொராளை போன்று சிகரம் தொட முயற்சிப்போம். இந்திய தேசத்தின் எழுப்புதலுக்காக நாம் இன்று தெபொராக்களாய் எழும்ப தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்வாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, தெபொராளை போன்று நாங்களும் கிராமங்கள் நல்வாழ்வு பெற ஜெபிக்க உழைக்க கிருபை தாரும். எங்கள் சமுதாய வாழ்க்கையில் தெபொராளை போன்று தைரியமாக ஒரு தாயாக எழும்ப எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவே ஆண்டவர் என்று எங்கள் மூலம் அறியவும் மக்கள் நல்வாழ்வு வாழவும் எங்களை வழிநடத்தும். தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து கல்வி அறிவு புகட்டி கைத்தொழில்களை கற்பித்து சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
நித்திய ஜீவன் வாஞ்சிப்பாயோ நித்திய மோட்ச வாழ்வில். நித்திய ஜீவன் வாஞ்சிப்பாயோ நித்திய மோட்ச வாழ்வில். தேடி வராயோ பரிசுத்த ஜீவியம் தேவை அதை அடைவாய். தேடி வராயோ பரிசுத்த ஜீவியம் தேவை அதை அடைவாய். சிலுவை சுமந்த உருவம், சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கின்றோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்ய மறவாதிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.